தான் என்னால் முடியும்.
சரி, Mathukur Ramaligam சார், இந்த புயலையும் மழையையும் அரசு கையாண்ட விதம் எப்படி இருக்கு?
உண்மையிலேயே இந்த அரசு வந்து ஒரு முன்னெச்சரிக்கையோடு தான் இந்த விஷயத்தை கவனமாக கையாண்டது என்றுதான் நான் கருதுகிறேன். முதல்ல வந்து ஒருவேளை ஒரு பெரிய சிரமம் வந்திருக்குமே ஆனால் அதை எதிர்கொள்ள இந்த அரசு எல்லா வகையிலும் தயாராக இருந்தது. அது உணவாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம். ஒன்று. அடுத்து சொல்றது நண்பர்கள் பிரியன் ஐயாவும் மனுஷன் சொன்னது போல, இந்த சுரங்கப்பாதையில நீர் தேங்குவது என்பது இயல்பானது. எவ்வளவு விரைவாக போக்குவரத்து சீர் செய்யப்பட்டது என்பதை ஊடகங்கள்ல பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நீங்க இன்னொன்னு, நீங்க ஊடகங்களுக்கே நான் சொல்லிக் கொள்வது, மழை அதனுடைய பாதிப்பு என்றாலே சென்னை தெருக்களிலே வெள்ளம் தேங்குகிறதா இல்லையா என்பதை மட்டும் வைத்து பார்க்க கூடாது. டெல்டா மாவட்டங்கள்ல இந்த சென்னை மழைக்கு முன்னாலேயே மழை என்பது துவங்கிவிட்டது. அங்கே ஏராளமான வயல்கள், பயிர்கள் நீரிலே மூழ்கி இருக்கின்றன. எனக்கு ஊடகங்களுடைய வேண்டுகோள் என்னன்னா, தயவு செய்து அந்த பக்கம் என்ன விவசாயிகள் தரப்புல என்ன பாதிப்பு
சரி, அங்க இந்த அரசு என்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தாங்க அதை சொல்லுங்க மதுக்கூர் சார்.
இல்ல, அந்த டெல்டா பகுதியில இந்த மழைக்கு முன்னாலேயே ஒரு பெரிய மழை என்பது சென்னை மழை பொழிவோடு துவங்குவதற்கு முன்னாலேயே மிகப்பெரிய பொழிவு என்பது துவங்கி இன்றைக்கு டெல்டா மாவட்டங்கள்ல குறிப்பா மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை போன்ற மாவட்டங்கள் பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் பயிர்கள் அமைச்சர்கள் போயிருக்காங்க, பாக்குறாங்க.
இது
அதையும் நம்ம கவனத்துல எடுத்துக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
இல்ல, அங்க அரசு நடவடிக்கைகள் எப்படி இருந்தனோ மதுக்கூர் சார் சொல்லலாம்.
அதே போல இல்ல அதுல வந்து இப்ப சென்னையில உடனடியாக போக்குவரத்தை சீர் செய்வது போன்றது என்பது வேறு. அங்க என்ன செய்யணும்னா அந்த சேதத்தை மதிப்பீடு செய்து விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். ஒவ்வொரு மழை வந்தாலும் சென்னை நகரத்தினுடைய பாதிப்பு என்பது போக்குவரத்து சீரடைந்த உடனேயே முடிந்து விடுகிறது. ஆனால் விவசாயிகளுக்கு இந்த பருவம் முழுவதும் இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சிருந்தா கூட குறுவை சம்பா இரண்டு பட்டங்களுமே பாழாகி இருக்கும் என்றுதான் விவசாயிகள் சொல்றாங்க. அரசினுடைய கவனம் அதன் பக்கமும் இருக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு. இப்ப நண்பர் வந்து குமார் சொல்லுகிற பொழுது கணக்கு கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்பதே இருக்கு இல்லையா? என்னங்க, எத்தனை கடிதம் முதலமைச்சர் எழுதியிருக்காரு, நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருக்காங்க, ஒரு பிரதமரே வந்து பார்த்துட்டு போயிருக்காரு, நிதியமைச்சர் வந்தாங்க. இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, பேரிடர் நிதி ஒதுக்குவதிலேயே ஒரு பாரபட்சத்தை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறதா இல்லையா?
சார் மதுக்கூர் சார், பேரிடருக்கு நிதி ஒதுக்குறதும் சென்னையினுடைய அடிப்படை கட்டமைப்புகளை மாத்துறதுக்கும் ரெண்டையும் நீங்க இணைத்து பேச நினைக்கிறீங்களா?
தமிழ்நாட்டு நான் இல்ல, இதுக்கு ஒன்றிய நான் என்ன கேட்கிறேன், ஒரு வெள்ளம் வருகிற பொழுது மாநில அரசினுடைய பொறுப்பு மட்டும்தான் நம்ம பேசணுமா? ஒன்றிய அரசு தன்னுடைய கடமையை செய்கிறதா?
இல்ல, நிவாரணம் கொடுக்கறது, இழப்பீடு கொடுக்கறது ரெண்டாவது வச்சுக்கலாம். கட்டமைப்பை மேம்படுத்துறதுல அதுக்கும் மத்திய அரசுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட முடியுமா?
இல்ல, கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு உரிய நிதி வேணும்ல மாநில அரசுக்கு. மாநில அரசு வரி வருவாயை கொண்டுதானே இந்த பணிகளை நிறைவேற்ற வேண்டியிருக்கு. அவர் போற போக்குல இன்னொன்னு சொன்னாரு, அது ரொம்ப அபத்தமா என்னன்னா,
மெட்ரோ சென்னை மாநகராட்சிக்கு அந்த மாநகராட்சிக்குட்பட்ட வடிகால் பணிகளை மேற்கொள்வதற்கான போதுமான நிதி இல்லை, மத்திய அரசை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் மேயர் சொல்லக்கூடிய விஷயம் நாங்கள் நிதியை எதிர்பார்த்து இல்லை, அந்த விஷயத்தை அவங்க குறிப்பிட்டு சொல்லல. அவங்க இன்னும் 19 கோடி ரூபாயில நாங்க முடித்து விடுவோம் அப்படிங்கிற உறுதியை தான் சொல்றாங்களே தாண்டி மத்திய அரசு எனக்கு தரலன்னு இன்னும் சொல்லலையே.
இல்ல நான் நீங்க கேட்கிறது சென்னையினுடைய கட்டமைப்பு குறித்து மட்டும் பேசுறீங்க. நான் சொன்னது போன தடவை தென் மாவட்டங்கள்ல வந்த வெள்ளம், அப்பொழுது ஏற்பட்ட பேரழிவு, அப்போது எவ்வளவு சேத மதிப்பீட்டை மத்திய நிபுணர் குழுவே வந்து ஆய்வு செய்தது. இங்கே நம்ம மாநில அரசு கேட்டது எவ்வளவு, ஒன்றிய அரசு கொடுத்தது எவ்வளவு. நண்பர் இன்னொரு உதாரணத்தை சொன்னார். ஒரு தனியார் ஒரு பேருந்தை ரொம்ப நல்லா பராமரிக்கிறாங்க. நீங்க ஏங்க ஒரு அரசு பேருந்து செல்கிற வழித்தடம் எவ்வளவு, அதனுடைய பயன்பாடு எவ்வளவு, இதே ஆம்னி பஸ் வந்து என்ன கட்டணம், அந்த ஒப்பீடு அர்த்தமற்றது. நீங்க வந்து இந்த பொது போக்குவரத்து சில பேருக்கு வந்து எல்லாமே தனியார் நல்லா இருக்கு. இப்ப நீங்க தீபாவளி பொங்கல் வந்தா ஆம்னி பஸ்கள் வசூலிக்கிற கட்டணம் என்ன, 300 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் எப்படி ஆகுது? ஆனா இதே சென்னையில ஓடுகிற அந்த நகர பயன்பாடு என்ன?
சார், அதை கட்டுப்படுத்த வேண்டிய அரசு தான் சார். சார், 300ல இருந்து 3000 ரூபாய்க்கு மாறுவதையும் கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு போக்குவரத்து துறைக்கும் அரசுக்கும் தான் இருக்கு.
அவர் சொன்ன ஒப்பீடு தான். நிச்சயமாக நீங்க வந்து அதுக்காக பொது போக்குவரத்து மோசம், தனியார் போக்குவரத்து பராமரிக்கிறார்.
தனியார் இவ்வளவுதான் வசூலிக்கணும்னு ஒரு ஸ்டாண்டர்ட் பிரைஸை அரசு நிர்ணயிக்க வேண்டும்.
நிச்சயமாக அதைத்தான் நானும் சொல்றேன். இன்னொன்னு, இப்ப சென்னையில போற போக்குல நண்பர் கூட சொன்னார், வில்சன் சார் கூட, ஆக்கிரமிப்பை அகற்றி விட்டீர்களா?
ஆனா நீங்க ஆம்னி பஸ்ஸை பத்தி பேசுவீங்க
முதல் ஆக்கிரமிப்பு குறித்த நம்முடைய பார்வையிலேயே பழுது இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். ஏன்னா நீ ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய எளிய மக்களினுடைய குடிசைகள் மட்டும்தான் ஆக்கிரமிப்பு அகற்றம் என்று செய்து வருகிறது. ஆனா எத்தனை பல்கலைக்கழகங்கள் கட்டப்பட்டிருக்கு, எத்தனை மருத்துவமனைகள் கட்டப்பட்டிருக்கு, எத்தனை நீர்வழி தடங்கள் மறைக்கப்பட்டிருக்கு.
இல்ல, ரெண்டுமே இந்த ஆட்சிகள்ல கட்டப்பட்டது தானே.
செய்தி
ரெண்டுமே அதிமுக திமுக ஆட்சிகள்ல ஒவ்வொரு காலகட்டங்கள்ல கட்டப்பட்டது தானே.
சொல்றேன், நான் யாருடைய ஆட்சியாக இருந்தாலும் சரி, ஆக்கிரமிப்பு என்பதை எளிய மக்களினுடைய குடிசைகள் என்று மட்டுமே வரையறுக்காதீர்கள்.
சரி, மனுஷர் வந்துடுறேன் நான்.
மிகப்பெரிய நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள் ஆக்கிரமிப்பு என்கிற வரையறைக்குள்ளே அவையும் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதுதான்.
ஒரு சின்ன குறுக்கீடுங்க.
நீங்க உடனடியாக கேட்டது போல இந்த அரசு ஒரு பெரிய பிரச்சனை வந்தால் கூட சமாளிப்பதற்கு எல்லா வகையிலும் தயாராக இருந்தது.
சரி,
ஒரு நல்வாய்ப்பாக சென்னை அந்த அளவுக்கு இல்லை என்பது ஒன்று. அப்படி வந்திருந்தா கூட சமாளிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தான் முதல்வர் உட்பட, துணை முதல்வர் உட்பட, அந்தந்த மாவட்ட ஆட்சியர் உட்பட, பொறுப்பு அமைச்சர்கள் உட்பட களத்திலே நின்றார்கள். உணவு தட்டுப்பாடு இல்லை, பால் தட்டுப்பாடு இல்லை. நண்பர்கள் சொல்லலாம் அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லைன்னு. நான் சொல்றது ஒருவேளை ஒரு பெரிய பாதிப்பையும் எதிர்பார்த்து உடனடி மீட்பு நிவாரண
மனுஷன் ஏதாவது சொல்ல வராங்க. அது
இல்ல இல்ல, நான் சொல்றது வந்து, நான் ஒன்றிய அரசு கணக்கு கேட்கல அதனாலதான் கொடுக்கலங்கிறது இது ஏதோ ஒரு ரெண்டு கட்சிகளுக்கு இடையிலான பிரச்சனை இல்லை. ஒரு மாநில, நீங்க கூட கேட்டீங்க சென்னைக்கு நிதி இல்லாததான் செய்யலையா அப்படின்னு. சென்னை மட்டும் இல்லைங்க, எத்தனை, நான் சொல்றது அதிமுக காலத்திலையும் சேர்த்தே சொல்றேன். அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி எத்தனை கடிதங்கள் எழுதியிருக்கிறார், எத்தனை மத்திய ஆய்வுக்குழு வந்திருக்கு. எனவே ஒரு வெள்ளம் மழை பெய்வதே பிழை என்கிற பெயரை நம்ம எடுத்துக்க முடியாது. இதுல மாநில அரசுகளுக்கு உதவக்கூடிய பொறுப்பு ஒன்றிய அரசுகளுக்கு இருக்கிறது. அது தொடர்ந்து பாரபட்சமாக தமிழ்நாட்டை நடத்துகிறது. அது வரி பகிர்வாக இருந்தாலும் சரி,
அதனால்தான் சென்னை மழை வருகிற போது நீரினால் மிதக்கிறது. சென்னை போன்ற தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளும் மிதக்கிறதுக்கான சூழல் வருது. மத்திய அரசு நிதி கொடுத்தா அந்த சூழல் இருக்காது.
சென்னை மிதக்கிறது சொல்றீங்களே தவிர இப்ப சென்னை மிதக்கவில்லைங்கிறத நண்பர்கள் சொன்னாங்க. நான் சொல்றதுங்கிறங்க, இப்ப நீ இதை விட மோசமான விபத்து தென் மாவட்டங்கள் நடந்தது இல்ல. தூத்துக்குடி என்ன பாதிப்பு நடந்துச்சு, நெல்லை எவ்வளவு பாதிப்பு நடந்தது, தாமிரபரணியில் எவ்வளவு பெரிய ஆறு, அந்த ரயில் எத்தனை நாள் நின்னுது. சரி, நீங்க சென்னையை விடுங்க, மற்ற எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்களா? கஜா புயல் கொடுத்தாங்களா?
சரி
எந்த இதுக்குமே என்னன்னா, அது அதிமுக ஆட்சி காலமோ திமுக ஆட்சி காலமோ, நீங்க என்ன சொன்னா சென்னை, நான் சொல்றேன் தமிழ்நாட்டிலே
சார், வருஷம் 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 அதுக்கு ஒரு ஃபண்டு அலாட் பண்ணிட்டு இருக்காங்க. 900 கோடி ரூபா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
சரி.
அந்த பணம் வேலை பார்த்த.